வணக்கம். Sreemadam Sreemadam Jothida Nilayam ஜோதிட ஆராய்ச்சி மையம். இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களுடைய சிறப்பு குணங்கள். இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் மிகவும் வித்தியாசமான சூட்சம அறிவு கொண்டவர்கள். வாழ்வில் முக்காலங்களையும் முன்கூட்டியே அறிந்து அதன்படி செலவாற்றி வெற்றி காண்பார்கள். சிறந்த கற்பனை வளமுள்ளவர்களாக இருப்பார்கள். லட்சிய நோக்குடையவர்கள். சற்று மனபயம் இருக்கும். பார்ப்பதற்கு மிகவும் சாந்தமாக காட்சியளிப்பார்கள். ஆனாலும் மனோசக்தி, ஆன்மீக சக்தி அதிகமுள்ளவர்கள். எதிலும் தீவிர ஆராய்ச்சி கொண்டவர்கள். இவர்களின் எண்ணம், செயல் அனைத்தும் புதிய அணுகுமுறைகளில் தென்படும். மக்களை திருத்தக்கூடிய அபூர்வ சக்தி இவர்களிடம் உண்டு. புரட்சிகரமான திட்டங்களை தீட்டுவார்கள். வன்முறைகளையும் தீவிரவாதத்தையும் ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். இவர்களின் கற்பனைக்கும் எழுத்திற்கும் உயிரோட்டம் உண்டு. உடல் பலத்தால் செயல்படும் சக்தியை விட மனபலத்தால் செயல்படும் புத்தியே சிறந்தது என கொண்டவர்கள். தனக்கு பிறரால் துன்பம் வந்த போதிலும் அவர்களின் மீது கோபம் கொள்ள மாட்டார்கள். சகிப்புத்தன்மை அதிகமுடையவர்கள். எழுத்தின் மூலமும் பேச்சின் மூலமும் வாதம் செய்வதில் வல்லவர்கள். எப்பேற்பட்ட பெரிய பிரச்சனைகளையும் பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு காணக்கூடிய ஆற்றலுடையவர்கள். புகழ்பெற்ற கவிஞர்கள், எழுத்தாளர்கள், ஓவியர்கள், நடிகர்கள், நடிகைகள், இசையமைப்பாளர்கள், தெய்வீக தலைவர்கள் போன்றவர்கள் அநேகர் இந்த தேதியில் தான் பிறந்துள்ளார்கள். பிறர் மீது அன்பு செலுத்துபவர்கள், தர்மம் செய்வதில் சிறந்தவர்கள், சமுதாயத்தில் பல புதுமைகளை செய்து மேன்மையடையவர்கள் தான் இரண்டாம் தேதியில் பிறந்தவர்கள். நன்றி, வணக்கம்.